இங்க தஞ்சாவூர்ல ஒரு மில்லு ஒண்ணு அமைச்சு விவசாயிகளுக்கு உதவிகரமா மிக குறைந்த விலையில அதை அரிசியாவும் ஆக்கி கொடுத்துட்டு தோல் உரிச்சும் நீக்கி கொடுத்துட்டு மிகப்பெரிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம திருவிழாவுல அரங்குகள் அமைச்சிருக்கிறாங்க. அந்த அரங்குல தின்பண்டங்கள், பலகாரங்கள், நெல், விதை நெல் இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. பல இயற்கை விவசாயிகளுக்கு முன்னோடியா செயல்பட்டு இருக்காங்க நம்ம அருள் நாச்சிக்கண்ணு அண்ணா அவர்களுடைய அணி. அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இயற்கை வேளாண்மையில நீண்ட நாள் பயணிக்கணும் அப்படின்னா இன்னொருத்தர் இயற்கை விவசாயம் பண்றாருன்னு பண்ணிட முடியாது, இன்னொருத்தருக்கு வருமானம் வருது அப்படின்னு பண்ணிட முடியாது. ஒரு ஆழமான அனுபவமும் ஒரு ஆழமான புரிதலும் இருந்தா மட்டும்தான் எவ்வளவு அடி வாங்கினாலும் அடுத்த கட்டம் ஏறி வர முடியும். அந்த வகையில அருள் அண்ணாங்கிறவரு பல அனுபவங்களை உள்ளடக்கி பல வித்தைகளை கையில வச்சிருக்கிறாரு. இவரை சரியா பயன்படுத்தினா தஞ்சாவூர்ல பெரிய சந்தையே நடத்தலாம். உங்களுடைய ஆலோசனைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னு அன்போட கேட்டுக்கிறோம்னா.
ம், கண்டிப்பா. வணக்கம் அனைவருக்கும், மாலை வணக்கம். ம், இது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளா இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சேன். ஆஹ் இதுல கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளா ஒரு குழுவை உருவாக்குறதுக்கு நான் கடுமையா உழைப்பு போட்டேன். அந்த குழு இல்லைன்னா இன்னைக்கு நான் இந்த இந்த இடத்துல வந்து நிக்க முடியாது. அந்த குழுவுல உள்ள ஒவ்வொரு நபருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆஹ் குறிப்பா என்னுடைய குடும்பம், மனைவி, அம்மா, அக்கா, தங்கை எல்லாருமே. அதை தவிர என்னுடைய குழு நண்பர்கள் ஆஹ் திரு மணிவண்ணன், திரு சுதர்சன், அப்புறம் திரு சுதாகர், ஆஹ் மற்ற அனைவரையும் மேடைக்கு வருமாறு கு- கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். வேலையாட்கள் சிரமம் சிரமம்னு நானும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். அப்புறம் வந்து படிப்படியா யோசிச்சேன், ஆட்கள் இல்லைன்னா இந்த துறையில நான் வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிறதுக்கு நான் ரொம்ப பயங்கரமா கடுமையான உழைப்பை போட்டு இந்த குழுவை உண்டு பண்ணியிருக்கேன். இந்த குழுவினுடைய ஒட்டுமொத்த உழைப்பு தான் நான் இன்னைக்கு வந்து.